மிகப்பெரிய ஒரு RSS கூடாரமாக அது மாறிக்கொண்டிருக்கிறது. தமிழ் ஆராய்ச்சிகளுக்காக உருவாக்கி வைக்கப்பட்டிருந்த கூடங்கள் இன்று சமஸ்கிருத கூடங்களாக மாற்றப்பட்டிருக்கிறது. இதை எதிர்ப்பதற்கு இங்கு இருக்கக்கூடிய ஆரோவில் இருக்கக்கூடிய வெளிநாட்டிலிருந்து இங்கு வரக்கூடியவர்களுக்கு அந்த சுதந்திரம் அங்கு அளிக்கப்படவில்லை. ஏனென்றால் அவர்கள் இன்றைக்கு எதிர்கருத்து வைத்துவிட்டால் வெளிநாடு செல்வதற்கு அவர்களுக்கு தடை விதிக்கப்படுகிறது, அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது, அழுத்தம் தரப்படுகிறது என்ற குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக எழுகிறது. சமீபத்தில் கிட்டத்தட்ட ஒரு 15,000க்கும் மேற்பட்ட பல ஆண்டுகள் பழமை வாய்ந்த மரங்கள் வெட்டப்பட்டதாக கூட குற்றச்சாட்டுகள், நீர்நிலைகள் பாதிக்கப்படுவதாக குற்றச்சாட்டுகள் வருது. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 கோடி ரூபாய் செலவுல ஒரு 7 கிராம மக்கள் உள்ளடக்கி அந்த ஆரோவில் பகுதியை சுற்றி வளைத்து மதில் சுவர் எழுப்பப்பட போவதாக ஒரு சில தகவல்கள் சொல்றாங்க. 20 கோடி ரூபாய் அதற்கு நிதி ஒதுக்கிறதா சொல்றாங்க.